நாங்க ஒன்றும் ஏமாளி கட்சி கிடையாது. கூட்டணி ஆட்சிக்கு ஓகே சொல்றதுக்கு அதிமுக தனிப்பெரும்பான்மையோட தான் ஆட்சியை பிடிக்கும். இப்படி வந்து edappadi palaniswamy அவர்கள் பேசியிருக்கிறது தான் பாஜக ஆதரவாளர்களுக்கு ஒரு பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். edappadi palaniswamy அவர்கள் மக்களை சந்திச்சு அங்கங்க வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில நேத்து வந்து EPS அவர்கள் பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களை தமிழக முதல்வர் பார்த்துட்டு என்ன சொல்றாரு, நாங்க பாஜக கூட கூட்டணி ஆட்சி அமைச்சிருவோம், கூட்டணி ஆட்சிக்கு ஓகே சொல்லிடுவோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. நாங்க ஒன்றும் ஏமாளி கட்சி கிடையாது, நாங்க கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் ஓகே சொல்லவே மாட்டோம், அதிமுக தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிக்கும், எங்களுக்கு மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க, எங்களுக்கு இதுல பெரிய நம்பிக்கை இருக்கு, எங்களுக்கு கூட்டணி வேணும்னா வேணும், வேணான்னா வேணாம், அதிமுக தனிப்பெரும்பான்மையோட தான் ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு இந்த ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப இந்த கருத்துக்கு தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் பல பேர் வந்து எதிர்ப்புகளை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. edappadi palaniswamy அவர்கள் எப்படி இந்த மாதிரி வந்து சொல்லலாம்? அப்ப கூட்டணி ஆட்சி அமைக்கிற எல்லா கட்சிகளும் ஏமாளி கட்சிகளா? எப்படி இவர் இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லலாம்? இந்த மாதிரி கருத்தை ஏத்துக்கவே முடியாது. இவங்க தனிப்பெரும்பான்மையோட இவங்களால ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படின்னா இவங்க ஏன் வந்து பாஜக கூட வந்து கூட்டணி அமைச்சாங்க? இவங்க சொல்றதெல்லாம் பார்த்தா எப்படி இருக்கு, என்னமோ பாஜகவா அதிமுக கிட்ட போய் கூட்டணி அமைச்ச மாதிரிலாம் இவர் வந்து பேசுவாரு, இவர் பேசுற விஷயம் நியாயமா அப்படின்னு பல பேர் எதிர்ப்புகளை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த விஷயத்துல EPS அவர்கள் இந்த மாதிரி பேசுனது பெரிய தப்புங்க. இப்ப இவர்கிட்ட இந்த கொஸ்டின் கேட்டவுடனே இவர் என்ன மாதிரி ஆன்சர் பண்ணிருக்கலாம் அப்படின்னா, எப்பா கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் வந்து வேலையே இருக்காது, நாங்க தனிப்பெரும்பான்மையோட கண்டிப்பா ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பொலைட்டா ஆன்சர் பண்ணிருக்கலாம். ஆனா அவர் என்ன சொல்லியிருக்காரு, நாங்க ஒன்றும் ஏமாளி கட்சி கிடையாது, எங்களுக்கு கூட்டணி வேணும்னா வேணும், வேணானா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணியிருக்காரு. இவர் இந்த மாதிரி பேசுறது கூட்டணி கட்சிகளை அவமதிக்கிற மாதிரி. இப்ப இவர் இந்த மாதிரி வந்து பேசுனா கூட்டணி கட்சி தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க, இப்படிலாம் இவர் பேசுறதுக்கு எதுக்கு நாங்க வந்து கஷ்டப்பட்டு வந்து உழைக்கணும், அதுக்கு நாங்க கேஷுவலா இருந்துட்டு போயிருவோம்ல அப்படின்னு கூட்டணி கட்சிகளுக்கே ஒரு பெரிய அதிருப்தியை ஏற்படுத்துற மாதிரி தான் இவரோட பேச்சு வந்து இருக்கு. இப்ப இந்த விஷயத்துல பாஜகவே விடுங்க, பாமகவே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ, எங்களுக்கு ஆட்சியில யார் பங்கு கொடுக்குறாங்களோ அவங்க கூட தான் நாங்க கூட்டணி அமைப்போம்னு சொல்லிட்டு பாமக இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வந்து நீங்க ஏத்துக்குவீங்களா இல்லையா? இல்லப்பா பாமக கூட்டணி ஆட்சி கேட்டுட்டாங்க, அதனால அவங்க கூடலாம் கூட்டணி வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களோட கூட்டணி ரிஜெக்ட் பண்ணிடுவீங்களா? அவங்களோட கூட்டணியை ரிஜெக்ட் பண்ணிட்டு பாமக இல்லாம வட தமிழ்நாட்டுல நீங்க ஜெயிச்சு காமிச்சிருவீங்களா? இப்ப நீங்க என்ன பண்ணணும், திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா எப்படி கூட்டணி அமைக்கணும், எப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை எதிர்கொள்ளணும்னு சொல்லிட்டு ஒரு சில வியூகங்களை அமைச்சா மட்டும்தான் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை வின் பண்ண முடியும். அதை விட்டுட்டு எப்பா இவங்க இந்த மாதிரி எங்க கிட்ட வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, இவங்க இந்த மாதிரி டிமாண்ட் வைக்கிறாங்க, நாங்க தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிப்போம்னு சொல்லிட்டு உங்க இஷ்டத்துக்கு செயல்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் எப்படி உங்களோட வாக்கு வங்கி சரிஞ்சிச்சோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலையும் நடக்க வாய்ப்பு இருக்கு. அதனால கூட்டணி ஆட்சி அமையுமா இல்லையா அப்படின்றத முடிவு பண்றது அதிமுகவோ பாஜகவோ கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரிசல்ட் தான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நீங்க சொன்ன மாதிரி தனிப்பெரும்பான்மையோட நூத்தி பதினெட்டு சீட்ஸ் வின் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கூட்டணி ஆட்சி அப்படின்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. நீங்க தனிப்பெரும்பான்மையோட யாரோட தயவும் இல்லாம ஆட்சியை பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒருவேளை தனிப்பெரும்பான்மையோட நீங்க வின் பண்ணாம கொஞ்சம் கம்மியான சீட்ஸ் தான் வின் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்களுக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு கூட்டணி கட்சிகளோட ஆதரவு வந்து தேவை. அப்போ அந்த கூட்டணி கட்சிகளை வந்து ஃபுல்ஃபில் பண்ணும் விதமா, அவங்கள திருப்திப்படுத்தும் விதமா நீங்க ஒரு சில விஷயங்களை பண்ணி தான் வந்து ஆகணும். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கூட்டணி ஆட்சி அமைய போதா இல்லையா அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிவை பொறுத்து தான் வந்து தெரியும். அதனால அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.